ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? வெள்ளிக்கிழமைனாலே விசேஷம். அதுவும் க நிறைவு வெள்ளினா அதி விசேஷங்க. இந்த நன்னாளில் யார் ஒருத்தர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுங்க. சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும், முருகனுடைய அருளும் அம்பிகையினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை வழிபாட்டிற்கு முடிஞ்சால் கோவிலுக்கு போய் எந்த தெய்வமாக இருந்தாலும் இன்னைக்கு மல்லிகைப்பூ சாத்தி வழிபாடு செய்யும்போது நம்ம அவங்க மனசு நிறைஞ்சி நம்மளை நல்ல வழியில் கொண்டுட்டு போவாங்கங்க. உங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுன்னா வீட்டில் இருக்கிற படத்துக்கே மல்லிகைப்பூ சாத்தி நீங்களும் மல்லிகைப்பூ வச்சுக்கிங்க. மல்லிகைப்பூ வைக்கும்பொழுது உங்கள் மனநிலை மாறும், நிச்சயம் நல்ல நிலைமைக்கு அடைவீங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கடைசி வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை உங்கள் குத்து விளக்கு வச்சுருப்பீங்கள, குத்து விளக்குக்கு பூஜை பண்ணுங்க. ஒரு இருபத்தேழு முறை பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. இருபத்தேழு முறை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனை காட்டி சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக சகல சௌபாக்கியமும் உண்டாகும்.